ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலைய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. 2026ஆம் ஆண்டு விருட்ச ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். விருட்ச ராசி நேயர்களே, உங்களுக்கு நாளில் சனி, நாளில் ராகு இருப்பது, அதே இது குரு எட்டாம் இடத்தில் இருப்பது, ஆண்டு தொடக்கத்தில் எட்டாம் இடத்தில் இருக்கிறார் குரு. விருட்ச ராசி நேயர்கள் புறாமே ஏதோ ஒரு மனம் சஞ்சலங்கள் இருந்து கொண்டே இருக்கு. பொருளாதார வரவு ஏற்பட்டாலும் எட்டாம் இடத்தில் குரு இருந்து ரெண்டாம் இடத்தை பொருளாதாரத்தை பார்த்தாலும் குடும்பஸ்தானத்தை பார்த்தாலும் பல குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா நாளில் சனி இருப்பது, நாளில் ராகு இருப்பது. சரி, அது எப்படி இருக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தால், இந்த ஆண்டு தொடக்கத்தில் சற்று மந்தமான நிலைகள் இருந்தாலும் மார்ச் மாதம் உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆவது வெகு சிறப்பாக இருக்கும். நான்காம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் மார்ச் 6ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடத்துக்கு போகிறது வெகு சிறப்பு. அந்த பெயர்ச்சி ஆனோடனே உடல் ஆரோக்கியத்தில் நல்லாயிருக்கும். அதை உடல் ஆரோக்கியத்தெல்லாம் பல சஞ்சலங்களை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு, அது பூராமே உங்களுக்கு சரியாயிடும். ஐந்தாம் இடத்துல வரும், அதாவது திரிகோணம் பெறுறாரு. திரிகோணம் பெறுவது அதாவது ஒரு விருட்ச ராசிக்கு ஒரு 3க்கு அதிபதியும் 4க்கு அதிபதியும் ஐந்தாம் இடத்தில் திரிகோணம் பண்ணுவது அது ஒரு வலிமையான ஸ்தானமாக இருக்கும். உங்களுக்கு பொருளாதாரத்தை நல்லா வரவை ஏற்படுத்தும். ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் நாலஞ்சு பூராமே அது நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பை கொடுக்கும் இந்த ஆண்டு. அதே மாதிரி வழக்குத்துறை சார்ந்தவர்கள் பூராமே சற்று இழுவையில் இருந்தவர்கள் பூராமே அது வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு பொருளாதார உயர்வுகளை ஏற்படுத்தும். நிறைய பேர் வேலையில் சற்று மந்த நிலையில் இருக்கும், வேலையில் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். வேலையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசு காரியங்கள் பூராமே வெற்றியை கொடுக்கும். இந்த ஆண்டு வைகாசி மாதம் 12ஆம் தேதி குருவும் உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல வந்தவர் ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறாரு. அவர் ராசியை பார்ப்பது, அதற்கு அடுத்து நான்காம் இடத்தை பார்ப்பது, மூன்றாம் இடத்தை பார்ப்பதும், அடுத்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும் வெகு சிறப்பான மாற்றங்களை கொடுக்கும். பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் நல்ல பொருளாதார உயர்வை ஏற்படுத்தும். மனைவி வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருமணம் முடிந்தவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும் உங்களுக்கு. அதே இது இந்த விருட்ச ராசி நேயர்கள் பூராமே வந்து பல சஞ்சலங்களை சந்திச்சு கொண்டு இருந்த அர்த்தாட்டம சனியால் சஞ்சலங்களை சந்திச்சு கொண்டவர்கள் எல்லாமே நிம்மதியான ஆண்டாக அமையும் விருச்சராசி நேயர்கள் புறாமே. அதே இது உங்களுக்கு ராகு எதுவும் பயிற்சி ஆகிறார் இந்த வருஷம். மிகப்பெரிய கிரகம், அதாவது 2.5 வருடம் சனி பகவான், 1.5 வருடம் 18 மாதங்கள் என்னும் சொல்லக்கூடியது ராகு பகவான் கேதும் ஆண்டுக்கு ஒரு முறை குரு பகவான் பயிற்சியாவது 3 கிரகங்கள் இந்த வருஷம் பயிற்சியாகிறாரு. அதுவும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல ராகு வந்துடுறாரு. தைரியத்துடன் செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். எந்த காரியமாக தான் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும் உங்களுக்கு. தனுசு ராசி விருச்ச ராசி நேயர்கள் பூராமே வந்து மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் உங்களுக்கு. பொருளாதார உயர்வை கொடுக்கும், பொருளாதார வரவை ஏற்படுத்தும், தொழில்துறை நல்ல முன்னேற்றங்கள், ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடியது, புதிய தொழில் ஆரம்பம் பண்ணி நினைப்பவர்கள் பூராமே ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியத்தை உண்டாக்கும். அதே இது பிள்ளைகள் வழிகள் பொருளாதார வரவை ஏற்படுத்தும். படிக்கும் பிள்ளைகளுக்கு வந்து நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள், பரிசு பொருட்கள் வாங்கி வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு வெளியூர் சென்று படிக்கக்கூடியதையும் பட்டம் பெறக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும் இந்த ஆண்டு. ஏற்கனவே வந்து அதாவது ஃபைனான்ஸ் ரீதியாக சிரமப்பட்ட குழுக்கள் வாங்கலில் வந்து இழுபறியாக இருந்தவங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ஆடை வியாபாரம் சம்மந்தப்பட்டது, மர வேலை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ரசாயன சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். 5இல் சனி இருப்பது விவசாயத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், பொருளாதார உயர்வை ஏற்படுத்தும். உணவு சார்ந்த துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள். அதே மாதிரி மின்சாரம், எலக்ட்ரிக்கல், நெருப்புடன் தொடர்புடைய தொழில் பூராமே நல்லா வெகு சிறப்பான மாற்றங்கள் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். அதே இது ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை போன்ற துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். அதே இது கடந்த காலங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த வண்டி வாகனம் போக்குவரத்துல எல்லாம் பல இது எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூராமே சரியாயிடும். வயதானவர்கள் பூராமே நல்லா ஆரோக்கியத்துடன் சுறுசுறுப்புன்னு ஓடக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும் உங்களுக்கு. அதே இது அதற்கு தகுந்தது போல் நல்ல தசாப்தி ஓடணும். அதே இது வயது 30 வயது டு இந்த 50 வயதுக்குள் இருப்பவங்க நல்ல முன்னேற்றங்கள் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும் இந்த ஆண்டு. திருமணம் யோகமும் வந்துருச்சு. வெகு நாட்கள் திருமணம் முடியாத ஆண் பெண் இருவரும் இருந்திருப்பாங்க. அது சுபகாரியம் நடத்தக்கூடிய வாய்ப்பே இந்த வருஷம் ஆண்டு முடிஞ்சிடும் நல்லபடியாக திருமணங்கள். அதில் பொருளாதார முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். அரசு வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியது. அரசு காரியங்கள் சம்மந்தப்பட்ட இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும் உங்களுக்கு. இந்த விருச்ச ராசி நேயர்கள் பூராமே இந்த ஆண்டு வணங்க வேண்டிய தெய்வம் வந்து வேலைக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியும் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு நெய் விளக்கு போடுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளவரசு குமரன். நன்றி, வணக்கம்.